Desam T V நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் வட்டிக்கு வாங்கி அதை கட்ட முடியாமல் மக்கள் படும் கஷ்டங்கள், அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் பெண்கள் பலர் அதில் பயனடைகிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒரு சிலர் அதை கட்ட முடியாமல் அதை அடைப்பதற்கு வேறு இடங்களில் வாரம் மற்றும் மாதம் கட்டும் மாதிரியான இடங்கள்ல அதிக வட்டிக்கு பணம் வாங்கி அதை அடைக்கிறாங்க. இதனால அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடமா இருக்கிற இருப்பிடத்தை விட்டு வேற இடத்திற்கு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டி கட்ட முடியாம வரும் பிரச்சனைகளுக்கு பயந்து தவறான முடிவுகளை கையாளுறாங்க. சமீபத்துல நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடந்திருக்கு, நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். வட்டி கட்ட முடியாம பிரச்சனைகளுக்கு பயந்து தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்ளும் அளவிற்கான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் சுய உதவி குழுக்கள் மூலமாக தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு கடன் கொடுக்கிறது, இது ஒரு நல்ல விஷயம். அதே நேரத்தில் கடன் கொடுக்கப்பட்ட அந்த மகளிர் சுய உதவிக்குழுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கடன்கள் அதிகமாக கொடுக்கப்படும் பொழுது அது கணக்கில் வராம மீண்டும் ஒரு பிரச்சனை உருவாக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த கடன் அதிகமாக கொடுக்கின்ற பொழுது குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனை அரசாங்கம் தெரிய வருவதில்லை. இந்த குடும்ப பிரச்சனை வர்றதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அரசாங்கம் தான். ஏனென்று சொன்னால் ஒரு மகளிர் சுயஉதவிக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு கடன் என்பது மீண்டும் கொடுக்கப்பட்டால் அவர்கள் மீது ஒரு கண்காணிப்பு குழு கொடுக்க வேண்டும். அந்த கண்காணிப்பு குழுவின் மூலமாக எவ்வளவு கடன் பெறுகிறார்கள், எவ்வளவு வட்டி பெறுகிறார்கள் என்பதை அரசு தீர்மானம் பண்ண வேண்டும். இப்படி தீர்மானம் பண்ணினால் இந்த கடன் இந்த கடன் வாங்குகின்ற பொழுது எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கடன் குழுக்கள் அரசாங்கத்துக்கு சேகரிக்கப்படும், குடும்பம் நன்மை பெறும். இந்த கடன் குழுவை அரசாங்கம் சேகரிக்கிற பட்சத்தில் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு அதிகமான பெண்களும் ஆண்களும் குடும்பத்தில் ஒரு மிக மோசமான கொடூரமான சூழ்நிலை ஏற்பட்டு தற்கொலைக்கு தூண்டப்படுகிறார்கள். இதுக்கு அரசு முன்மாதிரியை விளங்கி இந்த சுய குழுக்களுக்கு கடன் கொடுக்கின்ற பொழுது கண்காணித்து அவர்கள் கடன் கொடுக்க வேண்டும்.
வட்டி கட்ட முடியாம பிரச்சனைகளுக்கு பயந்து தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்ளும் அளவிற்கான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சில பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய கணவர்களுக்கு தெரியாம வட்டிக்கு வாங்குறாங்க. இது நாளடைவுல அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனைகள் வருது. இதனால அதிகம் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய குழந்தைகள் தாங்க. இதனால அவங்களுடைய எதிர்காலமே வீணாகுது.
இன்றைக்கி தமிழகத்தில் பொறுத்தவரையில் இந்த மகளிர் சுய உதவி குழுங்கிறவங்க வச்சு நடத்துகிறாங்க. அது அரசாங்கம் ஒரு நோக்கத்தில் மகளிருக்கான கடன் வாய்ப்புகளை கொடுத்தாலும் இவங்க வாங்கக்கூடிய கடன்களை வந்து முறையாக பயன்படுத்துறதில்லை. அரசாங்கம் ஒரு நல்ல எண்ணத்தில் கொடுத்தாலும் இவங்க வாங்கிட்டு அதை வந்து வேறு மாதிரி பயன்படுத்துகிறாங்க. இதனால் வட்டியினுடைய தாக்கம் அதிகரித்து அன்றாடம் அந்த குழுக்களில் உதவி பெற்ற மக்கள் வந்து அந்த குழுவுக்கு மாதம் மாதம் பணம் அடைக்க முடியாமல் ஒவ்வொரு வீடாக அலைஞ்சி குழுவுக்கு கட்டணும் குழுவுக்கு கட்டணும்னு சொல்லிட்டு பணத்துக்கு கடன் கேட்டு அலைகிறத ஒரு காட்சிகளை அன்றாடம் நம்ம க கண்டு வருகிறோம். இது வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு பெரிய இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த சுய உதவிக்குழுக்களில் வந்து அரசாங்கம் தலையிட்டு அதுக்கு ஒரு வரமுறையை வகுத்து இப்படித்தான் நீங்கள் இந்த ப பணங்களை வந்து இது பண்ணணும் வைக்கணுங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வரணும்.
அதனால் யாரும் அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. இந்த வட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நாட்டில் பல குடும்ப பிரச்சனைகளே இருக்காது. வட்டிக்கு வாங்குவதை தவிர்ப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
Desam TV, இது தமிழ் மனம் வீசி அநீதிக்கு எதிராக ஆர்ப்பரிக்கும் ஒரு சாமானியனின் குரல்.